வணக்கம் நண்பர்களே, தெருக்கூத்து வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Mangarai Panchayat யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கம் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.
மதிக்கவே மாட்டான்.
ஆமா சார்.
கர்வம் தானாவே வந்து சேரும்.
வரும்.
அதை போன்று ஆயர்குலை பெண்கள் மிகவும் அழகா இருப்பார்கள், ஆணவத்தோடு இருப்பார்கள்.
ஓய் இருப்பார் இருப்பார்.
அவர்கள் என்ன செய்வார்கள்?
என்ன?
குளக்கரையிலே சென்று ஆடையெல்லாம் கலற்றி களமே வச்சுட்டு அம்மனமாக குளிப்பார்கள்.
ஓ ஆமா. ஓஹோ.
ஒரு பெண்ணானவள் அம்மனமா குளிக்கலாமா?
ஆகா சார்.
ஆணாயிருந்தாலும் பெண்களாயிருந்தாலும் மேலாடை உடுத்தி தான் குளிக்கணும்.
குளிக்கணும்.
ஆனால் அந்த ஆயர்குலை பெண்கள் ஆடையெல்லாம் கலற்றி திகம்பரமா அம்மனமாக குளிப்பார்கள்.
ஆமா. ஓஹோ.
என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்து என்ன செய்வேன்?
ஆமா. ஏன்?
அண்ணனோடு சென்று அந்த சேலையெல்லாம் திருடின்னு வந்துடுறது.
ஆமா. ஓ
திருடின்னு வந்துட்டா பெண்ணானவள் மேல ஏறி வர முடியுமா?
வர முடியாது சார்.
ஆம்பளைக்கு ஒரு இடம், பெண்களுக்கு பல இடம்.
ஆமா.
மேலே ஏறி வரவே முடியாது.
முடியாது.
அவர்கள் என்னை கெஞ்சுவார்கள், கண்ணா சேலை குடி என்று கெஞ்சும் பொழுது நான் கொடுக்க முடியாது என்று சிறிது நேரம் ஆட்டம் காட்டிய பிறகு அவர்களுடைய சேலையெல்லாம் கொடுத்துருவேன்.
ஓ. ஆமா. ஓஹோ. ஆமா. ஓ.
இதையெல்லாம் வந்து யாரிடம் சொல்வார்கள்?
யாரிடம்?
என் தாய் யசோதை அம்மனிடம் சொல்வார்கள்.
ஓஹோ.
உன்னுடைய மகனுடைய தொல்லை தாங்க முடியல, இத்தன்மையாக அட்டுழியம் செய்கிறான் என்று சொல்லும் போது எந்த ஒரு தாய்க்கும் கோபம் வரும்.
ஆமா. போது வரும்.
ஒரு பிள்ளையானவன் நல்லது செய்தால் அந்த ஊர் மக்களே வந்து எந்த மகராசி பெற்ற பிள்ளைன்னு சொல்வார்கள்.
ஆமா. சொல்வார்கள்.
அதே பிள்ளையானவன் தவறு செய்தால் எந்த தருதலை பெற்றதுன்னு சொல்வார்கள்.
ஏய். ஆமா.
ஒரு பிள்ளையானவன் செய்யக்கூடிய நல்லதும் கெட்டதும் யார போய் சேருது?
ஓ தாய் தந்தை.
பெற்ற தாய் தந்தையை போய் சேருது.
ஆமா சார்.
அதை போன்று நான் செய்யக்கூடிய தவறு என் தாய்க்கு கெட்ட பேர் வந்துச்சு.
ஏய். ஆமா.
உடனே என் மேல் கோபம், இவனை இப்படியே விட்டால் தானே ஆக இவன் தவறு செய்கிறான் என்று பெரிய ஒரு உரலுக்கல்ல பிடிச்சு என்னை கட்டிட்டான் என் தாய் யசோதை.
கோபம். ஓ. ஏய். ஓஹோ. ஆமா.
கோபம் எனக்கு இல்லையா?
ஓ. ஆமா.
அப்பதான் எனக்கு யார் மேல கோபம் வந்தது?
யார்?
தன்னை பெறாத தாய், தன்னுடன் பிறக்காத அண்ணன்.
தாய், ஓஹோ.
என் அண்ணன் பலராம என் தாய் வயிற்றில் பிறந்திருந்தால் என் மேல் பாசம் வந்திருக்கும்.
ஓ. இருக்கும்.
இந்த யசோதையம்மன் என்னை பெற்றிருந்தால் என் மேல் ஆசை வந்திருக்கும்.
ஓ. இருக்கும்.
அவள் பெற்றவனும் இல்லை, அவன் என்னுடன் பிறந்தவனும் இல்லை.
ஓஹோ. இல்லை.
அதனால இவ்வாறு விட்டு விட்டார்கள் என்று இவர்கள் முகத்திலே விழிக்கக் கூடாது என்று வேக வேகமா போறேன்.
ஓஹோ. ஆமா. ஏய். ஓஹோ.
எதை இழுத்துனே?
ஓ வரலுக்கு.
அந்த உரலுக்களை இழுத்துனே போறேன்.
ஆமா.
அப்படி போகும்போது இத்தன்மையாக இரண்டு மரம் நடுவில இருக்குது, போறதுக்கு வழி இல்லை.
ஓ. இருக்கிறது. இல்ல.
உடனே யோசனை செஞ்சேன், எப்படா வழி இல்லை, எப்படி போறதுன்னு சொல்லி என்ன செய்த, என்னுடைய காலால் எட்டி இரண்டு மரங்களை எட்டி உதைத்தேன்.
ஆமா. ஓ. என்ன? ஓஹோ.
அந்த மரங்கள் இரண்டுமே காணவில்லை.
ஓ.
எனக்கே ஆச்சரியம்.
ஆமா.
நாம் இருப்பது சின்ன சிறிய பிள்ளை, இந்த வானலில் கூர்ந்திருக்கக்கூடிய மரமானது காணவில்லை என்று பார்த்தவுடனே அந்த மரம் என்னானது?
ஆமா. ஏய். ஆமா. ஏன்
மனித உருவமாக நிற்கின்றது.
நிற்கிறது?
அவர்கள் யாரு தெரியுமா?
யார்?
அவர்கள் தான் குபேரனுடைய பிள்ளைகள் இருவர்கள்.
ஓ.
நலகுபன் என்பவனோ மணிக்கிருபன் என்பவனோ நாரதனுடைய சாபத்தினால் மரமாக இருந்தவர்கள் என்னுடைய பாதம் பட்டவுடனே சுய உருவம் அடைந்தார்கள்.
ஆமா. ஓ. ஆமா. ஓ. ஆமா.
அவர்கள் என்னை வணங்கினார்கள்.
ஓஹோ.
எங்கள் உயிர் இருக்கும் வரை நீயே கடவுள் என்று என்னை போற்றினார்கள்.
ஏய். ஆமா. ஓ.
அந்த பெயர் யாருக்கு வந்தது?
யார்?
என் தாயான யசோதையம்மனுக்கு வந்தது.
ஆமா சார்.
இத்தன்மையாக என்னுடைய குழந்தை பருவம் இருந்தது.
ஆமா. ஓ.
இப்படி குழந்தையாக நான் இருக்கிற போது உலகத்தில் யார் ஒருவர் குறை என்று கோவிந்தா என்று என்னை குரலோசை கேட்டதானால் நான் எப்படி வந்து காட்பேன்?
ஏய். ஆமா. ஆமா. ஓ. ஆமா. ஓ.
சொல்கிறேன் வா.
எல்லைக்குள் என்னை போல் எங்கும் நிறைந்தவன். எல்லைக்குள் என்னை போல் எங்கும் நிறைந்தவன். மாதவா, உலகத்தில் யார் ஒருவர் குறைகளை சொல்லி என்னை அழைத்தால் எல்லைக்குள் இருக்கக்கூடிய என்னை எவ்வாறு தெரியாமல் இருக்கிறதோ அதை போன்று அவருடைய உள்ளத்திலே இருந்து அவர்களை ஆசீர்வதிப்பேன் இல்லையா?
ஆண்டவா. ஆமா. ஓய். ஆமா. ஏய். ஆமா. ஓ.
தன்மையாகிய நிலை உடையவன் தான் நான் கிருஷ்ண பரமாத்மா.
ஓய். ஆமா. ஆகட்டும் சார். ஓஹோ.
அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் பார்த்தவுடனே அங்கே பார்த்தால் எங்களுடைய தொழில் மாடாடு மேய்க்கும் தொழில் இல்லையா?
ஆமா. ஓய். ஓ.
அதை திருவிழாவாக கொண்டாட வேண்டும்.
ஓஹோ.
வருடம் ஒரு முறை எதற்கு செய்யணும் பூஜை?
ஆமா. ஏ செய்ய வேண்டும்.
மாடுகளுக்கு பூஜை செய்ய வேண்டும், கோவைகளுக்கு பூஜை செய்ய வேண்டும்.
ஆமா.
அப்படி கோப பூஜை செய்கிற பொழுது யாருக்கு கோபம் வந்தது?
ஏய். யாருக்கு?
இந்திர தேவனுக்கு கோபம் வந்தது.
ஓஹோ.
என்ன காரணம்?
ஏ.
தேவர்களுக்கே தலைவன், உலகமே நம்மளை வணங்குகிறது.
ஆமா. ஓ.
ஆனால் இந்த ஆயர்குலம் பெண்கள் மக்கள் அனைவர்களும் கோகுலத்தில் உள்ளவர்கள் மக்கள் எல்லாம் கோப பூஜை செய்கிறார்களே, மாடுகளுக்கு பூஜை செய்கிறார்களே, யாருடைய வார்த்தை கேட்டு இல்லையா?
ஏய். ஓ. ஆமா. ஓஹோ. ஆமா. ஓ. ஓ. ஆமா.
இந்த கிருஷ்ணனுடைய வார்த்தை கேட்டு எவ்வாறு செய்கிறார்கள் என்று என்ன செய்தார்?
ஓஹோ. என்ன?
கல்மாரியாக மழை பெய்துதான் கோகுலமே அழிய வேண்டும் என்று கல்லாக மலையை பொழிய செய்தார்.
ஓ. ஆமா. ஓ.
உடனே அந்த மக்கள் அனைவர்களும் என்னை அலறி அலறி ஆண்டவா ஆண்டவா என்று கூச்சலிட்டார்கள்.
ஓய். ஆமா. ஓ. ஆமா சார்.
உடனே நான் என்ன செய்தேன்?
என்ன?
எப்படி அவர்களை காப்பாற்றினேன் சொல்கிறேன் வாரும்.
ஆமா.
குன்றை அடித்து கோடையை பிடித்தவன், குன்றை அடித்து கோடையை பிடித்தவன், மாதவா, கோகுல மக்களை காப்பாற்ற வேண்டி கோவரத்தினகிரியை அந்த மலையை எடுத்து உடையாக விடித்து அந்த மக்களை நான் காத்து வந்தேன்.
ஆண்டவா. ஆமா. ஓ. பிடித்து. ஆமா சார்.
அதனால் எனக்கு என்ன பேர் தெரியுமா?
ஏய்.
கோகுல கண்ணன் என்று எனக்கு பெயர் வந்தது இல்லையா?
ஆமா. வந்தது. ஏய்.
அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் பார்த்தவுடனே நான் அவ்வாறு பிறந்து வாழ்ந்து வளர்ந்து அந்த மக்களை எல்லாம் காத்து லட்சித்து இருக்கக்கூடிய சமயத்தில் நான் என்ன செய்தேன் தெரியுமா?
ஆமா. ஏய். ஆமா. ஏய். ஏ.
யாருக்காவது ஒருவருக்கு நல்லது செய்ய வேண்டும், நாடு நல்ல முறையில் இருக்க வேண்டும், அதர்மம் அழிய வேண்டும், தர்மத்தை காக்க வேண்டும் என்பதற்காக என்ன செய்தது தெரியுமா?
ஆமா. ஓய். ஆமா. ஓ. ஓய்.
சந்திர குலத்திலே இரு பிரிவுகள்.
ஆமா.
ஒன்று பாண்டவர்கள், இன்னொரு தரத்தார் வந்து கௌரவர்கள் இல்லையா?
ஓ. கௌரவர். ஏய்.
கௌரவர்களை விடுத்து பாண்டவரிடத்திலே நான் எப்படி இருந்தேன் தெரியுமா?
ஆமா. ஓ.
சொல்கிறேன் வாரும். பாண்டவர்க்கு தொண்டன் மாதவ, பாண்டவர்களுக்கு தொண்டனாகவும் பார்த்திபனாகிய அர்ஜுனுக்கு ரத சாரதியாகவும் இருந்து நான் வருகிறேன் இல்லையா?
ஆண்டவா. ஆமா. ஏய். ஆமா. ஏய்.
அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் பார்த்தவுடனே ஆதி முதல் அனைவருக்கும் தெரிந்த விஷயம் இல்லையா?
ஆமா. விஷயம். ஏய்.
இந்த மண்ணின்னு சொல்லக்கூடிய பூமிக்காகவே பிறந்தவன் பேரரசனாக இருக்கக்கூடியவன் துரை துரியோதன மகாராஜன், என்னுடைய அண்ணன் மருகன் இல்லையா?
ஆமா. ஏய். ஆமா. ஓ. ஆமா சார்.
அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் பிறக்கும் போது எல்லோருக்கும் வெவ்வேறு விதமான ஆசை இருக்கும்.
ஏய். இருக்கும்.
ஆனால் துரியனுக்கு பிறக்கும் போது இந்த மண்ணாசை அவனை பிடித்து விட்டது.
ஓ. ஓஹோ.
அதனால் யாரை பற்றி அவனுக்கு அவசியம் இல்லை.
ஏய். கிடையாது.
பங்காளிகள் என்று யாருமே வரக்கூடாது, பாகம் என்று ஒருவரும் கேட்கக்கூடாது.
ஆமா. கூடாது.
அதனால் அவர்களை சிறிய பிள்ளைகளாக இருக்கும் போதே கொல்ல துணிந்தான்.
ஓ.
உடன் இருந்து நான் காப்பாற்றினேன் இல்லையா?
ஆமா. ஏய்.
அப்படி காப்பாற்றக்கூடிய சமயத்தில் பார்த்தால் எத்தனையோ வழிமுறைகளை செய்தான், கொல்ல முடியவில்லை.
ஆமா. முடியவில்லை.
கடைசியாக ஒரு சூட்சமம் செய்தான், காண்டவ பிரசம் இல்லையா?
ஏய். ஆமா. ஓ. ஆமா.
நகுசன் ஆண்ட நாடு இப்போது காடாய் இருந்தது.
ஓஹோ.
இந்திரதேவனுடைய உதவியினால் நான் உடனிருந்து காட்டை பட்டணமாக்கினார்கள்.
ஆமா. ஏய். ஆமா.
இந்திரபிரஸ்தம் என்று பெயர் வைத்தார்கள்.
ஓ.
சுபிச்சமாக ஆண்டு வரக்கூடிய சமயத்தில் நயமாக அசினாவரம் வரவழைத்தான்.
ஏய். ஆமா. ஓ.
வரவழைத்து சூதனால் சொற்கட்டம் ஆடி நாடு நகரமெல்லாம் பறித்தான்.
ஏய். ஆமா.
தருமன் சூதாடியது தவறு என்ற வார்த்தையை வைத்து பனிரெண்டு வருட வனவாசம், ஓராண்டு அஞ்ஞான வாசம், பதிமூன்று வருடம் காலம் கழிக்க வேண்டும் என்று அவன் கட்டளையிட்டான்.
தவறு. ஆமா. ஓ. ஆமா. ஓ. ஆமா சார்.
அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் பார்த்தால் எல்லோருக்கும் சந்தேகம் வரலாம், வரணும்.
ஏய். ஆமா. ஓ.
என்ன காரணம்?
ஏ.
துரியோதனுக்காக சூதாடியது யாரு?
ஓ ஜெகனி.
சகுனி சூதாடினான்.
ஆமா.
பாண்டவர்களுக்காக யாராவது சூதாடினார்களா?
இல்லையே.
பாண்டவர்களுக்காக நான் சூதாடி இருக்கலாமே, ஏன் சூதாடல?
போயிருங்களா மாமா? ஏ.
அதாவது ஒரு பெருந்தன்மையில அல்லது கொஞ்சம் கர்வம் உள்ள மனிதனாக இருந்தா, கொஞ்சம் பணக்காரன் கோடீஸ்வரனாக இருந்தா அவன் என்ன தப்பு செஞ்சாலும் ஊர் மக்கள் கேட்க மாட்டாங்க.
ஓ. ஓஹோ. ஓ.
உண்மையா பொய்யா?
ஆமா.
இல்லையா?
ஏய்.
அதை போன்று நான் உலகிற்கே ஆண்டவன், மும்மூர்த்தி தேவர்களை நான் ஒருவன்.
ஆமா. ஓஹோ. ஆமா.
அதனால் என்னை யாருமே கேள்வி கேட்கல.
ஓஹோ.
ஆனால் உடன் பிறந்தவர், உற்றார் உறவினர்கள், சொந்த பந்தங்கள், அவர்களை விட மேலானவர் யார் தெரியுமா?
ஏய். ஏய்.
நண்பர்.
ஓஹோ.
எனக்கும் ஒரு நண்பன் இருக்கிறான், அவன் பெயர் தான் உத்தமன் இல்லையா?
ஆமா. ஓ.
ஆமா.
அவன் தான் என்ன கேள்வி கேட்டான்.
ஓ.
என்னவென்று?
ஏன்?
ஆண்டவாக, துரியோதனுக்காக சகுனியானவன் சூதாடினான், பாண்டவர்களுக்காக நீ ஏன் சூதாடவில்லை?
ஆமா, ஆடினா ஓ,
நீ சூதாடி இருந்தால் பாண்டவர்கள் ஜெயிச்சிருப்பார்களே, ஏன் உனக்கு அந்த எண்ணம் வரவில்லை என்று என்னுடைய நண்பன் கேட்டான்.
இருப்பார்களே. ஓஹோ. ஆமா.
சரி, கேட்டாலும் அதற்கு வழி இருக்க வேண்டும் இல்லையா?
ஓ. ஆமா.
ஏன் நான் போகல?
யா சுவாமி?
அதாவது அழையாத வீட்டுக்கு நுழையாதே, அழைப்பு இல்லாமல் யாரும் அங்கே செல்லக்கூடாது.
ஏ. ஓ. கூடாது.
கூட்டா தானே உறவினர்கள் இந்த பண்டிகைக்கு வருவார்கள்.
ஆமா.
யாராவது கூட்டாரு கூப்பிடாம வருவாங்களா?
வரமாட்டாங்க.
அதை போன்று சூதாடும் போது ஒருவன் கூட பாண்டவரில் ஐவரில் ஒருவன் கூட என்னை அழைக்கவே இல்லை.
ஏ. ஓ.
மாமானி வர வேண்டும் என்று நினைக்கவே இல்லை.
ஆமா.
என்ன காரணம்?
ஏ.
தருமன் தன்னால் முடியும் என்ற எண்ணத்தோடு இருந்தான்.
ஓ.
அதனால் என்னை அவன் சூதாட அழைக்கவில்லை இல்லையா?
அழைக்கவில்லை. ஏ.
அப்படி அழைய அழைத்திருந்தால் நான் சென்றிருப்பேன். என்னை அழைக்கவில்லை, நான் சூதாட செல்லவில்லை.
ஆமா சார்.
அப்படி இருந்தாலும் சரி, இரு இருக்கட்டும்.
ஏய். ஆமா.
பனிரெண்டு வருடம் முடித்தார்கள்.
ஆமா.
அப்படி முடியக்கூடிய சமயத்தில் பார்த்தால் இன்றைய நாளையில் என்ன நடந்திருக்கிறது?
ஓ. ஆமா. ஏ.
பதிமூன்று வருடம் கழிக்க வேண்டும்.
வேண்டும்.
ஆனால் பனிரெண்டு வருடம் இப்ப வனவாசம் முடித்து விட்டார்கள்.
முடிஞ்சு போச்சு.
விடிந்தால் நாட்டில் காலம் கழிக்க வேண்டும்.
ஓராண்டு நாட்டில் காலம் கழிக்கும். ஆமா சாமி.
அதற்காக வேண்டிதான் இப்போது நான் வந்திருக்கிறேன் இல்லையா?
ஓ, என்ன வழி பண்ற சாமி? ஆ.
என்னுடைய வேலை ஆகணும்.
ஆகணும்.
பாண்டவர்கள் நாட்டை ஆண்டால் என்ன, துரியோதனர்கள் நாட்டை ஆண்டால் என்ன?
ஓ. யாரா இருந்தா என்ன?
நான் கொடுத்த சத்தியத்தை காப்பாற்ற வேண்டும்.
ஓ.
யாருக்கு கொடுத்திருக்கிறேன்?
ஏ.
பாஞ்சாலி கையில சத்தியம் செய்திருக்கிறேன்.
ஆமா.
பதினெட்டு கோடி சேனை உனக்கு பலி கொடுக்கிறேன் என்று பாஞ்சாலி கையில முதல் யுகத்திலே ஒரு சத்தியம்.
ஆமா. ஓ.
யாரு?
ஏ.
சக்தியாக பிறக்கும் போது பார்வதி கையிலே ஒரு சத்தியம் பண்ணியிருக்கிறார்.
ஆமா.
எப்பொழுது இந்த துவாபரயுகத்தில் பாஞ்சாலி கையில ஒரு சத்தியம் பண்ணியிருக்கிறார்.
செய்திருக்கிறார்.
அந்த சத்தியத்தை காப்பாற்ற வேண்டியதான் நான் போராடி கொண்டிருக்கிறேன்.
ஆமா. ஓ.
அதனால் இன்றைய நாளையில் யாரை அழைக்க வேண்டும்?
ஏ. ஆமா. யார் சுவாமி?
என் தங்கையான பாஞ்சாலி அழைக்கணும்.
ஓ.
எதற்காக?
ஏன்?
பாண்டவர்கள் வனத்தில் வாழ்கிற போது கானகமாக இருந்தால் காய்கனிகளை உண்டு கஷ்டம் இல்லாமல் வாழ்ந்தார்கள்.
ஆமா. வாழ்ந்தார்கள்.
ஆனால் நாட்டிலே வாழ வேண்டுமானால் என்ன வேண்டும்?
ஏ. ஓ, சாப்பாடு வேண்டும்.
தானியம் வேண்டும், சன்னல் வேண்டும்.
வேண்டும்.
அது இருந்தால்தான் சமைத்து சாப்பிட முடியும்.
ஆமா. முடியும்.
பாஞ்சாலியால இந்த பார்வுலகளுக்கு தானிய விருத்தி அடைய வேண்டும்.
ஓ. ஆகட்டும் சார்.
அதற்காக வேண்டி இப்பொழுது என் தங்கை பாஞ்சாலியை நான் குரத்தியாக வரவழைக்கணும்.
ஏய். ஆகட்டும்.
அதுதான் என்னுடைய வேலை.
ஆகட்டும் சார்.
கூப்பிடலாமா?
கூப்பிடு சார்.
தங்கா பாஞ்சாலி, மாமா அப்படியே வந்து விடாது.
அண்ணா வரண்ணா. எப்படி என்ன வரணும்?
ஒரே வேடம் தரித்து நீ குரத்தியாக வர வேண்டும்.
அப்படியே வரணும்.